ஹாய் அண்ட் ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஐ ஐடியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த ஐடியோட கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஐடியில் என்னென்ன இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். எப்படின்னா வந்துட்டு ஒரு ஃபோர் கேலேருந்து ஃபைவ் கேக்குள்ள ஒரு டீசெண்டான ஒரு கலெக்ஷன் இருக்க ஐடி எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ஐடி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். மங்களகரமாக நம்ம வந்து ப்ரொஃபைல்லேருந்து ஆரம்பிச்சிடும். ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு செவன்ட்டி லெவல் வச்சிருக்காரு. ஒரு சிக்ஸ் இயர் ஓல்டு ஐடி தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓரளவுக்கு டீசெண்டான கலெக்ஷன் தான் வச்சிருக்காரு. ஒரு பத்தாயிரம் லைக் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கன் கலெக்ஷன்லேருந்து ஆரம்பிச்சுப்போம். கன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எர்த் எம் ஃபோர் ஒன் சிக்ஸ் இருக்குது. ஏகேக்கு வந்துட்டு இஓ ஏகே இருக்குது. ஸ்கேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் டேமேஜ் ஏகே இருக்குது. சாரி கை, ஸ்கேருக்கு வந்து இந்த சிங்கிள் டேமேஜ் ஸ்கேர் இருக்குது. க்ரோஸாக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெவல் ஃபோர் போட்டிருக்காரு. அது இல்லாமல் இந்த ஒரு பழைய சிங்கிள் டேமேஜ் க்ரோஸாக இருக்குது. ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டேமேஜ். அதாவது இது ஒரு ஒரு காலத்தில் இது ஒரு ரேர் ஃபேமஸ் இருக்குது. எக்ஸமேட் பார்த்தீங்கன்னா அது ஒரு லெவல் த்ரீ போட்டிருக்காரு. ஏ நைன்டி ஃபோருக்கு லெவல் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு இன்குபேட்டர் ஏ நைன்டி ஃபோர் இருக்குது. பிளாஸ்மாக்கு வந்து நார்மல் ஸ்கின் வச்சிருக்கு. ஏஜிக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேஞ்ச் ஸ்கின் வச்சிருக்காரு. பேராஃபில் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் ஸ்கின் வச்சிருக்காரு. கிங்ஃபிஷருக்கும் ஜி த்ரீ சிக்ஸுக்கும் சொல்லிக்கிற அளவுக்குள்ள நார்மல் ஸ்கின் தான் வச்சிருக்காரு. அதே மாதிரி ஒன் டேப் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எம் ஃபோர்டீனுக்கு வந்துட்டு சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் வச்சிருக்காரு. அதுவும் டேஸில் தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்கின் தான் வச்சிருக்காரு. Single rate of fire skin இருக்குது. எஸ்கேஎஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு double rate of fire skin இருக்குது. எஸ்விடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் அக்யூரசி ஸ்கின் இருக்குது. வுட் பேக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ரேஞ்ச் ஸ்கின் இருக்குது. ரேட் ஆஃப் ஃபயர் ஸ்கின் எதுவும் இல்லை, ஆனால் டேம் இருக்குது. ஒரு ரேட் ஆஃப் ஃபயர் ஸ்கின் இருக்குது. ஏசிஐடி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின் இருக்குது. இந்த விச்ஸ்டார் வந்துட்டு இப்போ அந்த ஸ்கின் இல்லை அதுக்கு. மிஷின் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரியம்மாவுக்கு வந்து சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. அது எம் சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா டபுள், அதாவது fire M sixty double rate of fire இருக்குது. கார்டுக்கு வந்துட்டு நார்மல் ஸ்கின் தான் இருக்குது. எஸ்எம்ஜி பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூஎம்பி லெவல் ஃபோர் போட்டு வச்சிருக்காரு. அது இல்லாமல் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து யூஎம்பி வச்சிருக்காரு. எம்பி ஃபைவ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெவல் த்ரீ பண்ணி வச்சிருக்காரு. விஎஸ்எஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. எம்பி ஃபைவ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு வின்டர் லேண்டோட double rate of fire M M P forty இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு லைட்னிங் கோல்டன் கிராக்கர்னு சொல்லி ஒரு சிங்கிள் ரேஞ்ச் இருக்குது. பி பார்த்தீங்கன்னா வந்துட்டு Evo level four three sorry three போட்டிருக்காரு. அது இல்லாமல் இந்த ஒரு ஷேடோ ஃபிலிம்னு இருக்குது. இந்த ஒரு யூஎம்பி சாரி கைஸ், இந்த ஒரு பி நைன்டி இருந்தால் நீங்கள் எந்த பி நைன்ட்டியுமே தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு பி நைன்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணிகேஷ் பி நைன்டி வச்சிருக்காரு. தாம்சன் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் வச்சிருக்காரு. அது இல்லாமல் இன்னொரு சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் வச்சிருக்காரு. வெக்டார் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேட் ஆஃப், மேக்டன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேமேஜ் வச்சிருக்காரு. பைசன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் அக்யூரசி வச்சிருக்காரு. ஷார்ட் கன் பார்த்தீங்கன்னா M ten two point O level four போட்டு வச்சிருக்காரு. அது இல்லாமல் இந்த ஒரு சிங்கிள் டேமேஜ் எம் டென் இருக்குது. அது இல்லாமல் பழைய ஓல்டு ஃபயர் எம் டென் இருக்குது.
எம் எயிட்டீன் பார்த்தீங்கன்னா ஈவோ லெவல் ஃபோர் போட்டு வச்சிருக்கு. மேக் இருக்குது, மற்றதெல்லாம் நார்மல் ஸ்கின் தான் வச்சிருக்கு. ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னாலும் ஒரு சிங்கிள் ரேட் ஆஃப் ஸ்கின் இருக்குது, மற்றபடி எல்லாம் நார்மல் ஸ்கின் தான். மீலி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் பேன் வச்சுருக்காரு. கட்டானா பார்த்தீங்கன்னா அஞ்சு கட்டானா வச்சுருக்காரு. ஃபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபிஸ்ட் வச்சுருக்காரு, ஏதோ பிராஸ் நக்கிள்ஸ்னு சொல்லிட்டு ஏதோ ஃபிஸ்ட் வச்சுருக்காரு. கிரனேடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஃபார்ட்டி டூ நேடு வச்சிருக்காரு. அது இல்லாமல் க்ளோவால் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது க்ளோவால் இருக்குது, அதை அப்படியே பார்த்துக்குங்க. கேலரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக இந்த ஐடியில் வந்துட்டு எவ்வளோனா நைன் ஈவோ இருக்குது. அதில் வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஈவோ வந்துட்டு லெவல் ஃபோருக்கு மேலே இருக்குது, இது எல்லாமே லெவல் த்ரீல இருக்குது. இந்த ஐடி நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டா பேஜை வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதில் ஃபாலோ பண்ணிட்டு கீழே வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிட்டு அட்மின் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அப்படியே ட்ரெஸ் கலெக்ஷன் போயிடுவோம். ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் நைன்ட்டி த்ரீ, அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் நியர் வாலெட் இருக்குது. அதில் வந்துட்டு என்னென்ன மெயினான பண்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பு Arctic sorry guys angelic bundle இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு புலி சட்டை இருக்குது, நருட்டோ பண்டில்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஓல்டு எலைட் பாஸ்லாம் இருக்குது. அப்புறம் இந்த ரேம்பேஜ் இருக்குது, ஒரு பன்னிங்க்கு டா லாஸ்ட் இன்குபேட்டர் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு கொஞ்சம் சில பண்டில்ஸ் என்னன்னே தெரியல, பட் இருந்தாலும் அது இருக்குது. பிடிஎஸ்ல ரெண்டு பண்டில்ஸ் இருக்குது, இந்த ஒரு இன்குபேட்டர் இருக்குது. அப்புறம் இந்த சீட் லெஜர்னு சொல்லிட்டு ஒரு டைமண்ட் ராயல் பண்டில் இருக்குது. அது இல்லாமல் நிறைய சில இந்த ஒரு ஃப்ரீ எலைட் பாஸ் பண்டில் இருக்குது. அது இல்லாமல் நிறைய பண்டில்ஸ் வச்சுருக்காரு. ஓல்டு மேன் மாஸ்க் வச்சுருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண்ணாடி வச்சுருக்காரு. ஷர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பிளாக் டிஷர்ட் இருக்குது. அது அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறேன், காட்டுறேன், அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துக்குங்க என்னென்ன இருக்குன்னு. இந்த ஐடி வந்துட்டு நான் தான் சொன்ன மாதிரி guys three K to five K ரேஞ்சில் யாராவது ஒரு ஒருத்தனை ஐடி எதிர்பார்த்துட்டு இருந்து இந்த ஐடி வந்துட்டு தாராளமாக நீங்கள் பை பண்ணி விளையாடலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஐடி தான். ஃபேண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜாஸ் ஃபேண்ட் இருக்குது, ஏஞ்சலிக் ஃபேண்ட் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு லவ் லவ் இன் த ஏர்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபேண்ட் இருக்குது. ஃபுல் பண்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மல் தான், எப்பவும் போல் ஃப்ரீயாக கொடுத்ததா இருக்குது. அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஃபிஃப்டி த்ரீ அமௌண்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த football emote, money heist emote, Alok emote, rose emote இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு சில நார்மல் எமௌண்ட்ஸ் தான் இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் டாப்அப் பண்ணியிருக்கனால அந்த டாப்அப் எமௌண்ட்ஸும் கொஞ்சம் சேருது. பாருங்கள், அப்படியே ஒவ்வொரு எமௌண்ட் ஷோ பண்ணுறேன், அப்படியே பாருங்கள். அப்புறம் இந்த ஒரு மூணு ஃபிளிப் இருக்குது. ஒரு காலத்தில் வந்துட்டு எமௌண்ட் போட்டு அடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மூணு ஃபிளிப் போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு நார்மல் ஸ்கின்ஸ் தான் இருக்குது கைஸ். இந்த ஐடியோட இந்த ஐடியை பற்றி முழு டீட்டெயில்ஸ் வேணால் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இன்ஸ்டா பேஜில் வந்து இன்ஸ்டா பேஜில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி அட்மின் மட்டும் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன் கைஸ். பாய்.